இந்தியா வர்சஸ் வங்கதேசம் இடையான முதலாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்ட முடிவில் விராட் கோலியின் விக்கெட்டில் எழுந்த மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள். அம்பையர் வந்து விக்கெட் கொடுத்தாரு. பட் விராட் கோலி அவர்கள் ரிவ்யூ எடுக்காமல் போயிட்டாரு. ஏன்னா அந்த விக்கெட்டில் பால் பேட்டில் பட்டு போயிருக்கு. விராட் கோலி அதை கவனிக்காமல் அவர் போயிருக்காரு. எப்பவுமே விராட் கோலி அவர்கள் எல்பிடபிள்யூ ஆனால் ரிவ்யூ எடுக்காமல் போக மாட்டார். ஸோ முக்கியமாக பேட்டில் டச் ஆகலை அப்படின்ற ஒரு கன்ஃபார்ம் இருந்தால் மட்டும்தான், ஃப்ளம்ப் இருந்தால் மட்டும்தான் விக்கெட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலி போவார். பட் ஆனால் நேற்று எப்படி அதை மிஸ் பண்ணாருன்னு தெரியல. 17 ரன்னில் இருக்கும்போது மெகடி ஹசன் வீசிய பந்தில் எல்பிடபிள்யூ என்ற முறையில் அம்பையர் அவருக்கு விக்கெட் கொடுத்தாரு. ஆனால் பட் வந்து பேட் டச் ஆகி தான் வந்து எல்பிடபிள்யூ ஆகிருக்கு. பட் அதுக்கு விராட் கோலி அவர்கள் எந்த ஒரு ரியாக்ஷனும் தெரியல. பால் வந்து பேட்டில் டச் ஆனதுக்கான ஒரு எந்த ஒரு அறிகுறியும் விராட் கோலி அவர்களுக்கு தெரியாததுனால அவர் என்ன பண்ணிட்டாரு, கம்முன்னு அவர் கிளம்பிட்டாரு. இதை பார்த்த ரோஹித் சர்மா கேப்டன் அவர்கள் ரிவ்யூவில் பார்த்துட்டு, என்னடா இவன் ரிவ்யூ கேட்காம வந்திருக்கான், பால் வந்து பேட்டில் டச் ஆகி போயிருக்கு, இது கூட தெரியாமல் என்ன பண்ணிட்டு இருந்தான்னு கூட தெரியாமல் கடுப்பான ரோஹித் சர்மா அவர்கள் அம்பையரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஏன்னா எப்படி நீங்கள் அவுட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேட் டச் ஆகி போயிருக்கு, அதை அவுட் கொடுத்துருக்கீங்க. விராட் கோலி அவர்களும் வந்து ரிவ்யூ கேட்காம போயிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு தவறான செயலை வந்து ஈடுபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ விராட் கோலி அவர்கள் மீதும் தவறு இருக்கிறது. சுப்மன் கில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும், ஸோ ரிவ்யூ எடுத்து பார்க்கலாம், 3 ரிவ்யூ இருக்குல்ல, ஸோ வேஸ்ட் பண்ண தேவையில்லன்னு சொல்லிட்டு இவங்க ரிவ்யூ எடுத்திருந்தா கண்டிப்பாக அந்த விக்கெட் வந்து லாஸ் ஆகிருக்காது. கோலி அவர்களுக்கும் இன்னைக்கு ஒரு சிறந்த நாளாக இருந்திருக்கும். அன்னைக்கு நேற்று அவர் சரியான முடிவு எடுத்திருந்தாருன்னா, ரிவ்யூவுக்கு போயிருந்தாருன்னா கண்டிப்பாக இன்னைக்கு அவருக்கான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கும். பட் விராட் கோலி அவர்கள் அதை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க விராட் கோலி அவர்கள் கண்டிப்பாக இந்த வங்கதேச தொடரில் சதம் விளாசுவார், டெஸ்ட் கிரிக்கெட்டில் கிட்டத்தட்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு சதத்தை எதிர்பார்க்கலாம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அதுக்கான நேரம் கொடுத்து வைக்கல, அதுக்கான காலங்களும் கொடுத்து வைக்கல. விராட் கோலி அவர்கள் கண்டிப்பாக ரொம்பவே அப்செட் ஆகிருப்பார், ரொம்பவே கடுப்பாயிருப்பார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவுட்டு நாம் வந்து எதிர்பார்க்காத டைம்லலாம் வந்து அம்பையர்ஸ் கால் கொடுத்து அவுட் ஆயிடுறாங்க. பட் இந்த டைமில் நமக்கான சாதகமாக இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சு விராட் கோலி அவர்கள் விட்டு போயிருக்காரு அப்படின் போது அது ஏற்றுக்கக்கூடிய விஷயமா விராட் கோலி கண்டிப்பாக இருக்க மாட்டார். ஸோ இதை பார்த்து பார்த்து கண்டிப்பாக ரொம்பவே அப்செட் ஆகிருப்பார். ஏன்னா எப்படி மிஸ் பண்ண, எப்படி மிஸ் பண்ண, எப்படி பேட் டச் ஆகிருக்கு, அது எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நிறைய குழப்பத்தில் இருப்பார் விராட் கோலி அவர்கள். சரி ஓகே, ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து இந்திய அணி சிறப்பாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கில் அவர்கள் வந்து 50 அடிச்சிருக்காரு. ரிஷப் பண்ட் அவர்கள் ஒரு பக்கம் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ நம்ம பார்க்கலாம் இந்திய அணி எவ்வளோ அளவுக்கு எந்த அளவுக்கு டார்கெட்டை வந்து பங்களாதேஷ்க்கு நிர்ணயம் பண்ணுறாங்க. இன்றைக்கே டிக்ளேர் வாங்க போகிறாங்களா இல்லை நாளைக்கு டிக்ளேர் வாங்க போகிறாங்களா அப்படின்றது பார்ப்போம். கண்டிப்பாக இந்திய அணி குறைந்தபட்சம் 500 ரன்களுக்கு மேலே வந்து அவங்களுக்கு டார்கெட் கொடுக்க போகிறாங்க.
இந்திய அணியின் பவுலர்கள் அவர்களை வந்து சுருட்ட போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இந்திய அணி டாப்பில் இருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் வின் பண்ணால் இன்னும் டாப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு நிலையான இடத்த வந்து பிளேஸை வந்து தக்க வைக்கிறதுக்கு சில முக்கியமான மேட்ச்கள்லாம் வின் பண்ணணும். இது முடிஞ்சதுக்கப்புறம் நியூசிலாந்து சீரீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா சீரீஸ் இருக்குது. இந்த மாதிரி முக்கியமான மேட்ச்லெல்லாம் இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க தான் இந்த டைமும் ஃபைனலுக்கு போக போகிறாங்க. மூன்றாவது முறையாக வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு இந்திய அணி போகுமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் மக்களே. ஸோ விராட் கோலி அவர்களின் விக்கெட்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய குழப்பங்கள், ரோஹித் சர்மா அவர்கள் டென்ஷன் ஆயிருக்காரு, அம்பையர் அவர்களும் இதை கவனிக்காமல் விக்கெட் கொடுத்துருக்காரு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.